ப்ரோ ஹேர் கட் பண்ணணும் ப்ரோ.
வாங்க ப்ரோ. ஹேர் கட்டா? உட்காருங்க ப்ரோ, வாங்க. என்ன ப்ரோ ஹேர் கட்லாம் பண்ணியிருக்கீங்க?
சும்மா சொன்னேன் ப்ரோ, ஷேவ் பண்ணணும் ப்ரோ, சென்னையிலேருந்து வரேன்.
அப்புறம் ஷேவ் பண்ணணும், சென்னையிலேருந்து வரீங்களா? புரியல ப்ரோ.
ஆமாம் ப்ரோ, உங்களோட யூடியூப் சப்ஸ்கிரைபர் ப்ரோ நான்.
அதுக்குன்னு வெறும் ஷேவ் பண்ணதுக்கு அப்புறம் அங்கேருந்து வரீங்க, ஹேர் கட் பண்ணணும், ஏதாவது ஃபயர் பண்ணணும் அதுன்னு சொல்ல. இந்த அதுவும் நீங்கள் ஏற்கனவே ஷேவ் வேறு பண்ணியிருக்கீங்க. இந்த 4 முடி எடுக்க அப்புறம் அங்கேருந்து வந்தீங்க
ப்ரோ ஆல்ரெடி முடியே இல்லை ப்ரோ தலையில, இதில் நான் எங்கே ப்ரோ ஹேர் கட் பண்ணுறது?
ப்ரோ. நான் நம்ப மாட்டேன் ப்ரோ. இதுக்குன்னே நீங்கள் சென்னையிலேருந்து வந்தீங்கன்னா நம்பவே மாட்டேன். எங்கேயாவது
ப்ரோ சீரியஸாக ப்ரோ, உங்களோட தீவிர ஃபேன் ப்ரோ நான்.
ஓகே, ஆனால் இருக்கலாம். ஆனால் இதுக்குன்னே ஷேவ் பண்ண நீங்கள் சென்னையிலேருந்து வந்துன்னு சொல்றீங்க, அதான் நம்ப முடியல ப்ரோ.
உங்ககிட்ட வந்து பண்ணணும்னு ஒரு ஆசை, பட் ஆனால் மண்டியில் முடியல.
ப்ரோ எங்கேயாவது சொந்தக்கார வீட்டுக்கு வந்திருக்கீங்க, அதான் நான் உண்மை சொல்லுங்க.
ஆமாம்
அப்படி சொல்லுங்க. பத்தி கண்டுபிடிச்சிட்டேன். ஏதோ ரிலேட்டிவ் வீட்டுக்கு வந்திருக்காரு, என்னை பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிட்டீங்க. அதான் நான் இந்த ஒரு இங்க நான்
உண்மை ப்ரோ. உங்களை பார்த்தோன்னே எனக்கு ஒரு மாதிரி ரொம்ப எக்ஸ்பெக்டேஷனாக ஆயிடுச்சு.
அப்படியா?
உங்களை ரோட்டில் பார்த்தோன்னே இதோ இங்கே தான் ப்ரோ கடையா, எப்போ பார்ப்போம், சரி பார்த்தோன்னே சரி உள்ளே வந்தேன் கேஷுவலாக, பார்த்தா நீங்கள் நிற்கிறீங்க.
ம் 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 ம்
சரி மண்டியை விட்டாலும் மண்டியில் முடியல, சரி இருக்கிற அந்த 4 மீசியை நான் பிடிங்கின்னு போகலாமே.
ம் ம்
அதனால
ஓகே ஓகே சார். நம்ம ஊருக்கு தான் வந்துருக்காரு. ரோட்ல என்ன பார்த்துருக்காரு. நான் உள்ள வந்தேனே கடை இங்கே தான் இருக்குன்னு உள்ள வந்து பார்த்தோன்னே ப்ரோ ஏதாவது ஷோ பண்ணேன், என்கிட்ட ஏதாவது பண்ண முடியோட வந்திருக்காரு. ஓகே, ஷோ பண்ணிடலாம்.
ஆமாம்,
இது மாடல் கட்டிங் எதுவும் பண்ண பார்த்தல, இருக்கிற 4 முடி எடுக்க போகிறோம், அவ்வளோ. என்ன இதுக்கெல்லாம் ஒரு வீடியோ போகிறேன்னு கேட்காதீங்க. பட் ஏன்னா நம்மகிட்ட வந்திருக்காது. ஜஸ்ட் இதையும் உங்ககிட்ட காட்டணும்னு ஆசைப்பட்டேன். இந்த ஷேவிங் தான் பண்ண போகிறோம். சரிங்க ப்ரோ. என்ன ப்ரோ ஃபுல் ஷேவ் பண்ணலாமா? இப்போ இருக்கிற இந்த இருக்கிற மாடலே பண்ணணுமா எப்படி?
இதே ஷேப்பில் வச்சுருங்க ப்ரோ, இது மட்டும் we shape வச்சுருங்க, மீசெல்லாம் எடுத்துருங்க ப்ரோ, நீட் ஷேப்.
ம் ஓகே.
என்ன ப்ரோ வெறும் தண்ணி மட்டும் போடுறீங்க? சென்னையிலேருந்து வந்திருக்கிற வெறும் தண்ணி மட்டும் தான் போட்டு சேவ் பண்ணீங்களா?
சோப் எதாவது போடுவோம் ப்ரோ. சரி ஓகே. இல்லை நீங்கள் ஃபுல் ஷேவ்னா க்ரீம் போட்டு அடித்து எல்லாத்தையும் எடுத்துருவோம். நீங்கள் மாடல் கேட்டிங்களா, அதனால் வந்து இந்த மாடல் அப்படியே பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுக்கணும். சரிங்க, உங்களுக்காக ஒரு ஜெல் ஒன்று போட்டு நான் அழகாக எடுத்து வர்றேன். உங்களுக்கு எரிச்சல் இல்லாமல் ஸ்மூத்தாக பண்ணிடுறேன். ஸோ இது வந்து போட்டால் ரொம்ப ஸ்மூத்தாக சாஃப்டாக வரும். அதனால் இந்த ஜெல்லு போட்டு பண்ணுறேன். எப்படி ப்ரோ ரொம்ப எரிச்சல் எதாக இருக்கா?
இல்லை ப்ரோ, சாஃப்டாக தான் இருக்குது.
சாஃப்டாக போதா? அதான் மீசெல்லாம் தரலாம்ல.
ஆ எடுத்துருங்க ப்ரோ. என்ன ப்ரோ வெறும் தண்ணி மட்டும் தானா? ஃபேஷியல்லாம் இல்லையா ப்ரோ? சென்னையிலேருந்து வந்திருக்கிறேன், வெறும் தண்ணி மட்டும் வச்சு அனுப்புறீங்களே.
ஃபேஷியல் பண்ணால் கடையை ஏற்று மட்டும் தான் ப்ரோ போகணும். எனக்கு ஒன்றுமே வராது ப்ரோ. சரி, உங்களுக்காக ஏதாவது சிம்பிளாக இங்கேருந்து போகிற மாதிரி.
கூல் க்ரீம் ரெகுலராக போட்டால் ஒரு சில பேருக்கு பிடிக்கும், ஒரு சில பேருக்கு பிடிக்காது. அதனால் உங்களுக்கு போட்டு விட்றேன். ஓகே ப்ரோ, பளபளன்னு இருக்கா பேச?
ப்ரோ டார்ச் லைட் அடிச்ச மாதிரி ஆயிடுச்சு ப்ரோ பேசு.
ஓகே ப்ரோ, இதான் நீங்கள் வந்து
காசு ஏதாச்சும் கேட்பீங்களா ப்ரோ?
ஏன் ப்ரோ?
உங்களை பார்க்க சென்னையிலேருந்து வந்திருக்கிறேன், உங்களோட ஃபேன் வேற, என்கிட்ட காசுலாம் கேட்பீங்களா ப்ரோ? இப்போ நீங்கள் என்ன ப்ரோ யோசிக்கிறீங்க?
இல்லை, அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுறதுன்னு யோசிக்கிறேன் ப்ரோ. இப்படி வரவங்களாம் சொல்லிட்டாங்கன்னா அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியல ப்ரோ, அதான் யோசிக்கிறேன். அதான்
சரி ப்ரோ, நான் கொடுத்துருவேன் ப்ரோ, அதெல்லாம் ஏமாற்ற மாட்டேன் ப்ரோ. ப்ரோ உங்களை பார்த்ததே எனக்கு சந்தோஷம் ப்ரோ.
சரி, ஓகே ஓகே. ஏன்னா சென்னையிலேருந்து வந்தவங்க கூட இது மாதிரி கேட்கலாம், நீங்கள் எங்கள் ஃப்ரெண்டு வீட்டுக்கு வந்துட்டு இந்த அளவுக்கு கேட்குறீங்களே, ரொம்ப யோசிக்கிறேன் ப்ரோ.
உங்ககிட்ட பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அண்ணன் கடைக்கு வாங்க, தரமாக வெட்டுவார். ஷேவிங் எல்லா hairstyl உம் ஃபயர் கட்டிங்லாம் பங்கமாக பண்ணுவார். நான் சென்னையிலேருந்து வந்திருக்கிறேன். என்னை பாருங்க, டார்ச் லைட் மாதிரி பல பலன்னு ஆக்கி விட்டாரு.
But thank you bro.
Nice to meet you bro. உங்களை பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம்.
Okay bro.
போயிட்டு வரட்டா ப்ரோ? How காசு கொடுக்கலையா ப்ரோ?
இல்லை ப்ரோ, கொடுக்கல ப்ரோ.
ஏன் ப்ரோ சென்னையிலேருந்து வந்திருக்கிறேன், பார்த்து எதனா பண்ணு.
சரி சரி, உங்கள் மனசு ப்ரோ. நான் அடுத்த வேளை சாப்பிடணும்னு வச்சுன்னா கொடுக்க முறையெல்லாம் பரவாயில்ல போங்க ப்ரோ. ஏன்னா அங்கேருந்து வந்துட்டேன்னு சொல்கிறீங்க.
ஆ ப்ரோ.
ஸோ காசு கொடுத்தாரு, பணம் கொடுத்துட்டாரு, நானே மறந்து போயிடாருன்னு நினச்சேன், கண்டிப்பாக கொடுத்துட்டாரு. Thank you for வாட்சிங். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.